ஈசனடி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, sivan சேவடி போற்றி. அன்பர்களே, கடவுள் பக்தரை சோதிப்பதுண்டு. ஆனால் பக்தரை சோதிக்கப் போய் கடவுளே பெரும் சோதனைக்குள்ளான வரலாறு தெரியுமா? sivan, விஷ்ணு, பிரம்மா என மும்மூர்த்திகளுமே ஒரு பக்தையை சோதிக்கப் போய் பெரும் சோதனைக்குள்ளானார்கள். அதனால் பிரபஞ்சமே இருண்டு போய் ஸ்தம்பித்து போகும் நிலையும் ஏற்பட்டது. அந்த மும்மூர்த்திகளின் திருவிளையாடல் நடத்தப்பட்டதே அந்த பக்தையின் மேன்மையை எல்லோருக்கும் புரிய வைப்பதற்காகத்தான். அதற்கு சான்றாக எழுந்த கோயில்தான் சுசீந்திரம் தாணுமாலயன் திருக்கோயில். சுசீந்திரம் கோயில் என்று பிரபலமாக அறியப்படும் இந்த தாணுமாலயன் கோயில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சுசீந்திரத்தில் அமைந்துள்ளது. கேரளாவில் உள்ள சிறப்பான நூற்றி எட்டு சிவாலயங்களில் சுசீந்திரமும் ஒன்று. கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் இணைக்கப்படுவதற்கு முன்பு கோயிலும் சுற்றுப்புறமும் பழைய திருவிதாங்கூர் ராஜ்யத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. அதற்கு பின்பு தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மாவட்டத்திற்குரியதானது. தாணுமாலயன் கோயிலின் மிக பெரும் சிறப்பே sivan, விஷ்ணு, பிரம்மா ஆகிய முப்பெரும் கடவுள்களும் ஒன்றாய் இணைந்து தாணுமாலயன் என்ற ஒரே லிங்க ரூபமாய் அருள்பாலிப்பதுதான். தாணு என்பது சிவபெருமானை குறிக்கும். மால் என்றால் திருமாலாகிய விஷ்ணு, அயன் என்றால் பிரம்மன். இப்படி மும்மூர்த்திகளும் சேர்ந்தே அருள்பாலிப்பதால் இத்தலம் தாணுமாலயன் கோயில் என்றானது. இந்த கோயிலின் மற்றொரு சிறப்பம்சம் இங்குள்ள இருபத்தி இரண்டு அடி உயர விஸ்வரூப ஆஞ்சநேயர்.
கொடுக்கின்ற ஒரு தெய்வம் ஆஞ்சநேயன், நம் குறையெல்லாம் தீர்க்கின்ற ராமதூதன்.
இன்று சுசீந்திரம் என்றாலே மும்மூர்த்திகளையும் தாண்டி இந்த அனுமனே நினைவுக்கு வரும் அளவிற்கு இந்த ஆஞ்சநேயர் சுசீந்திரத்தின் நாயகனாக ஆகிவிட்டார். நினைத்த காரியம் முடிக்கும் ஆஞ்சநேயரும் மும்மூர்த்திகளும் இணைந்த தாணுமாலயனும் அருள்பாலிப்பதால் இத்திருத்தலம் ஜாதகத்தில் உள்ள அனைத்து தோஷங்களையும் போக்கும் தெய்வீக திருத்தலமாக உள்ளது.
எது கேட்டால் கிடைக்கும் என எண்ண வேண்டாம், எது கேட்டாலும் அது கிடைக்கும் ஐயம் வேண்டாம்.
இந்த தாணுமாலயன் கோயில் அனுசுயா என்ற ரிஷி பத்தினியின் கற்பின் சிறப்பை எடுத்து கூறும் கோயில் ஆகும். அதே சமயத்தில் கற்பு நெறி தவறியதால் பெரும் தண்டனைக்குள்ளான இந்திரனை மன்னித்து அவனை தூய்மைப்படுத்திய கோயிலும் கூட. அத்திரி முனிவரும் அவருடைய இல்லத்தரசியான அனுசுயாவும் ஞானாரண்யம் என்னும் வனத்தில் வாழ்ந்து வந்தனர். இன்றைய சுசீந்திரத்தின் பழைய பெயரே ஞானாரண்யம். ஞானம் மிகுந்த ஆரண்யம் என்று இதற்கு பொருள். அறிவு மிகுந்த முனிவர்கள் அந்த வனத்தில் வாழ்ந்து வந்ததால் ஞான ஆரண்யம் என்ற பெயர் பெற்றது. அத்திரி முனிவரின் பத்தினியான அனுசுயா மிகச்சிறந்த கற்புக்கரசி. ஒருமுறை நாரதல் இரும்பாலான வேர்க்கடலைகளை பார்வதி தேவி, மகாலட்சுமி மற்றும் சரஸ்வதி தேவி ஆகியோரிடம் கொடுத்து அவற்றை வேக வைத்து கொடுக்கச் சொன்னார். அவர்கள் மூவரும் இரும்பாலான வேர்க்கடலைகளை தெய்வ சக்தி இல்லாமல் சாதாரண மனிதர்களால் வேக வைக்க முடியாது, இது எதற்கு உமக்கு வேண்டாத வேலை என்று கேட்டார்கள். நாரதரோ அவற்றை எடுத்துக்கொண்டு அனுசுயாவிடம் சென்றார். அனுசுயாவோ தன் கற்பின் வலிமையால் அந்த வேர்க்கடலைகளை வேக வைத்து கொடுத்தார். நாரதர் அவற்றை கொண்டு சென்று முப்பெரும் தேவிகளிடமும் காட்டி, பாருங்கள், சாதாரண மனித பெண் தன் கற்பின் வலிமையால் இவற்றை வேக வைத்து கொடுத்துள்ளார் என்று சொன்னார். அதனால் ஆச்சரியமடைந்த மூவரும் அனுசுயாவின் கற்பின் வலிமையை சோதிக்க எண்ணினார்கள். மும்மூர்த்திகளிடமும் சொல்லி அனுசுயாவின் கற்பை சோதிக்கச் சொன்னார்கள். அதனால் sivan, விஷ்ணு, பிரம்மா மூவரும் மூன்று அந்தணர்களாக உருமாறி அத்திரி முனிவர் இல்லாத நேரம் அனுசுயாவின் குடிலுக்கு பிச்சை கேட்டு வந்தனர். பசியோடு வந்த மூன்று அந்தணர்களையும் வரவேற்று உபசரித்த அனுசுயா அவர்களுக்கு உணவு பரிமாற ஆயத்தமானாள். அப்பொழுது மூவரும், நாங்கள் ஒரு விரதத்தில் உள்ளோம், எங்களுக்கு உணவு பரிமாறுபவர்கள் ஆடையெதுவும் அணிந்திருக்க கூடாது, நீங்கள் ஆடையில்லாமல் உணவு பரிமாறினால்தான் நாங்கள் உணவு உண்போம் என்றார்கள். அதிர்ச்சியடைந்த அனுசுயாவிற்கு தன் ஞான சக்தியால் வந்திருப்பவர்கள் மும்மூர்த்திகள் என்பது புரிந்தது. ஆனால் அவர்களை பசியோடு அனுப்ப அவள் விரும்பவில்லை. எனவே தன் கணவரின் பாதங்களை கழுவிய தீர்த்தத்தை எடுத்து மூன்று அந்தணர்கள் மேல் தெளித்தாள். அந்த மூன்று பேரும் உடனே மழலை குழந்தைகளாக மாறிவிட்டனர். அனுசுயாவும் தன் ஆடைகளை களைந்து அந்த மூன்று குழந்தைகளுக்கும் உணவளித்து அவர்கள் மூவரையும் உறங்க வைத்து விட்டாள். மும்மூர்த்திகளும் கண்மூடி உறங்கினால் என்ன ஆவது? உலகமே இருண்டு போனது. பிரபஞ்சமே ஸ்தம்பித்து செயலற்று போகும் நிலைக்கு உள்ளானது. உடனே பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி மூன்று தேவிகளும் அனுசுயாவிடம் ஓடோடி வந்தனர். தாயே, உங்கள் கற்பின் வலிமை அறியாமல் உங்களை சோதிக்க எண்ணினோம். தயவு செய்து எங்கள் தவறை பொறுத்தருளி மும்மூர்த்திகளையும் பழைய நிலைக்கு கொண்டு வாருங்கள் என்று கேட்டார்கள். அனுசுயாவும் அந்த குழந்தைகளை மீண்டும் பழைய நிலைக்கு மும்மூர்த்திகளாய் மாற்றினாள். அந்த சமயம் அத்திரி முனிவரும் அவ்விடம் வரவே மும்மூர்த்திகளும் அத்திரி முனிவருக்கும் அனுசுயாவிற்கும் காட்சி கொடுத்து அருள்பாலித்தார்கள். அப்படி மும்மூர்த்திகளும் காட்சி கொடுத்த இடமே தாணுமாலயன் கோயில். இந்நிகழ்வை குறிக்கும் விதமாக மும்மூர்த்திகளும் ஒரு முகமாய் தாணுமாலயன் என்ற பெயரில் இங்கு எழுந்தருளியுள்ளனர். அத்திரி முனிவருக்கும் அனுசுயாவுக்கும் இங்குள்ள தலவிருட்சமான கொன்றை மரத்தடியில் மும்மூர்த்திகளும் காட்சி கொடுத்தனர் என்கிறது இக்கோயிலின் தல வரலாறு. தாணுமாலயன் கோயில் அமைந்த ஞானாரண்யமே பின்னாளில் சுசீந்திரம் என்றானது. இந்த தலம் இந்திரனுக்கு சாப விமோசனம் தந்த தலம். கௌதம முனிவரின் மனைவி அகலிகை மீது மோகம் கொண்ட இந்திரன் முனிவர் இல்லாத நேரத்தில் கௌதமர் போலவே உருமாறி வந்து அகலிகையை நாடியதால் முனிவரின் சாபத்திற்கு உள்ளானான். உடல் முழுவதும் ஆயிரம் கண்கள் தாங்கி அவமானப்பட்ட இந்திரன் இத்தலத்திற்கு வந்து மும்மூர்த்திகளையும் ஒரே சமயத்தில் வழிபட்டு சாபம் நீங்க பெற்றான். சுசி என்றால் தூய்மை என்று பொருள். இந்திரன் இங்கு தூய்மை பெற்றதால் சுசீந்திரம் என இத்தலம் அழைக்கப்படலாயிற்று. இக்கோயிலின் அசல் அமைப்பு ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழ வம்சத்தால் கட்டப்பட்டது. பின்னர் திருமலை நாயக்கர் மற்றும் திருவிதாங்கூர் மன்னர்களால் விரிவாக்கம் செய்யப்பட்டது. இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ள இக்கோயிலின் ராஜகோபுரம் நூற்றி முப்பத்தி ஐந்து அடி உயரத்துடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. ராஜகோபுரத்தின் உச்சியில் நின்றால் நாஞ்சில் நாட்டின் பெரும் பகுதிகளையும் கன்னியாகுமரி கடற்கரையினையும் கண்குளிர காணலாம் என்கிறார்கள். கோபுரத்தின் உட்புறத்தில் மர வேலைப்பாடுகள் நிறைந்துள்ளது. உட்புற சுவர்களில் மூலிகைச் சாறின் வண்ணங்களால் ராமாயணம், மகாபாரத இதிகாச ஓவியங்கள் அழகாக தீட்டப்பட்டுள்ளன. கோயிலில் அழகான பன்னிரண்டு அடி உயரமுள்ள வெள்ளை நிற நந்தி உள்ளது. இந்த சிலை முழுவதுமே கடல் சங்கை மாவாக்கி அதில் உருவாக்கப்பட்டுள்ளது. அதனால் இதனை மாக்காளை என்றும் பிரம்மாண்டமாக காட்சி தருவதால் மகா காளை என்றும் அழைக்கிறார்கள். வடகேடம் என்னும் கருவறையில் தாணுமாலய பெருமான் இரண்டரை அடி உயரமுள்ள லிங்க உருவில் காட்சி தருகிறார். மூலவரான லிங்கத்தின் மேல்பாகம் விஷ்ணு, நடுபாகம் sivan, அடிப்பாகம் பிரம்மா என கருதப்படுகிறது. ஆதியும் அந்தமும் இல்லாமல் உயர்ந்து நின்ற சிவனின் திருவடியையும் திருமுடியையும் காண முடியாமல் தவித்தவர்கள் விஷ்ணுவும் பிரம்மனும். அவர்களில் திருமாலை முடியிலும் பிரம்மாவை அடியிலும் வைத்து தன்னை நடுவில் இணைத்துக் கொண்டு சிவலிங்க வடிவில் காட்சியளிக்கிறார் ஈசன். விஷ்ணுவும் பிரம்மனும் கார்த்திகை திருநாளில் தன்னை வழிபட்டதால் தனது முடியிலும் அடியிலும் இடமளித்து அருள் புரிந்தாராம் சிவபெருமான். ஆகையால் அந்த திருக்கார்த்திகை நாளில் சுசீந்திரம் சென்று தாணுமாலயனை வழிபட்டு வந்தால் நம் வாழ்வும் நம் சந்ததியினரின் வாழ்வும் ஒளிமயமாகும் என்கிறார்கள். தாணுமாலய சுவாமியின் உள்பிரகாரத்தில் கருவறை கோஷ்டத்தின் பின்புறம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான தீபக்குழிகள் உள்ளன. பௌர்ணமி நாட்களில் தூய பசுனை கொண்டு தாமரை திரி போட்டு இருபத்தேழு நட்சத்திர தீபக் குழிகளிலும் தீபமேற்றி வழிபட்டால் ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள், நம் கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். கோயிலில் தேக்கடம் என்ற கருவறையில் மகாவிஷ்ணு திருவேங்கட பெருமாளாக காட்சி தருகிறார். சுசீந்திரம் கோயிலின் மற்றொரு சிறப்பம்சம் இங்குள்ள இருபத்தி இரண்டு அடி உயர விஸ்வரூப ஆஞ்சநேயர் ஆவார். சிவா, விஷ்ணு, பிரம்மா முதலான மும்மூர்த்திகள் குடிகொண்டிருந்தாலும் சுசீந்திரத்தின் நாயகனாக இந்த ஆஞ்சநேயர் போற்றப்படுகிறார். கைகூப்பிய வணங்கிய நிலையில் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கும் இந்த அற்புத ஆஞ்சநேயர் சிலை ஒரே கல்லால் செதுக்கப்பட்டது. இருபத்தி இரண்டு அடி உயர சிலையில் பாதத்தின் கீழே உள்ள நான்கு அடி பூமிக்குள் பதிந்துள்ளது. வெளியில் தெரிவது பதினெட்டு அடி. பாதத்திலிருந்து உச்சி வரை எந்தவித பிடிப்பும் இல்லாமல் பிரம்மாண்டமாக நிற்கும் இந்த ஆஞ்சநேயர் பார்ப்பவர்கள் கண்ணையும் கருத்தையும் கவர்ந்திழுக்கிறார்.
மேல கோபுரத்திற்காக நிலத்தை தோண்டும் பொழுது மண்ணுக்குள்ளிருந்து இந்த சிலை கிடைத்ததாம். உண்மையில் நவாப் மன்னர்களின் படையெடுப்பின் போது இந்த ஆஞ்சநேயர் சிலையை பாதுகாக்க நிலத்தில் புதைத்து வைத்துள்ளனர். இருநூறு ஆண்டுகளாக மண்ணில் புதைந்திருந்த ஆஞ்சநேயர் ஆயிரத்து ஐநூற்று முப்பதாம் ஆண்டில் கிடைக்கப்பட்டு பின்பு கோயிலின் வடகிழக்கு மூலையில் ராமபிரானின் சந்நிதிக்கு எதிரே நிறுவப்பட்டிருக்கிறார். ஆஞ்சநேயருக்கு பிரார்த்தனையாக வெற்றிலை மாலை, வெண்ணெய், பன்னீர் abishegam அனைத்தும் ஆஞ்சநேயரின் தலைக்கு மேல் உள்ள வாலுக்கு செய்யப்படுகிறது. இவருக்கு வெண்ணெய் சாத்தி வழிபட்டால் உடல் நோய்கள், கிரக தோஷங்கள் அகலும் என்கிறார்கள். செவ்வாய், சனி, மூல நட்சத்திர நாள், அமாவாசை நாட்களில் வெண்ணெய் சாத்தி வழிபடுவது விசேஷமானது.
ஸ்ரீராமன் சேவகனாய் சீறி வந்தவன்,
அனுமன் சீதையை கண்டறிந்து செய்தி சொன்னவன்,
ராமாயண வெற்றிக்கே ஜீவனானவன்.
தேவர்க்கும் மேலான தேவனானவன்.
இங்குள்ள அலங்கார மண்டபத் தூணில் பெண் உருவத்தில் உள்ள vinayagar தனித்துவமானவர். உடல் பெண் உருவத்திலும் முகம் vinayagar தோற்றத்திலும் உள்ள இவருக்கு விக்னேஸ்வரி என்று பெயர். இந்த விநாயகியை தொடர்ந்து அமாவாசை தினங்களில் தீபமேற்றி வழிபட்டால் பெண்களின் மாதவிலக்கு முதலான உடல் சம்பந்த பிரச்சனைகள் தீரும் என்கிறார்கள். இங்குள்ள குலசேகர மண்டபத்தில் விஜயநகர மன்னர்களால் அமைக்கப்பட்ட இசை தூண்கள் அமைந்துள்ளன. கல்லும் கவிபாடும் என்பதற்கேற்ப இந்த தூண்களை தட்டினால் இனிமையான இசை ஒலி எழும்புகிறது. கைத்தாளத்துக்கு ஏற்ப நாத ஓசை எழும்பும் வகையில் இசைத்தூண்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இக்கோயிலின் உள்பிரகார மண்டபம் பரப்பிலும் அழகிலும் ராமேஸ்வரம் கோயிலின் பிரகார மண்டபத்திற்கு இணையாக அமைந்துள்ளது. நுணுக்கமாக செதுக்கப்பட்டுள்ள ஆயிரத்து முப்பத்தைந்து தூண்களைக் கொண்ட நடன மண்டபமும் உள்ளது. மேலும் வேனிற் காலத்தில் மும்மூர்த்திகள் ஓய்வெடுக்கும் வசந்த மண்டபம், பல அற்புத சிற்பங்களையும் சித்திரங்களையும் கொண்ட சித்திர சபை ஆகியவையும் உள்ளன. வசந்த மண்டபத்தின் மேற்கூரையில் ஒரே கல்லிலால் ஆன நவக்கிரக சிற்பங்கள் உள்ளன. சிவனும் பார்வதி தேவியும் இக்கோயிலில் அமர்ந்து யாகம் செய்தபோது நவகிரகங்கள் மேலிருந்து கீழ்நோக்கி வழிபட்டதால் எல்லா நவகிரகங்களும் கீழ்நோக்கி பார்க்கின்றார்களாம். இந்த வசந்த மண்டப தூணில் காலபைரவர் சிற்பம் உள்ளது. இங்கு செவ்வாய்க்கிழமைகளில் தீபமேற்றி வழிபட்டால் வீடு கட்டும் யோகம் உண்டாகும் என்பதும், வீடு, மனை, சொத்து முதலான பிரச்சனைகளில் நல்ல முடிவு கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. கோயிலின் வெளியே வடப்புறம் நான்கு ஏக்கர் பரப்புடைய மிக பெரும் தெப்பக்குளம் அமைந்துள்ளது.
இதன் நடுவே பதிமூன்று தூண்களும் கோபுரமும் உடைய பெரிய தெப்ப மண்டபம் ஒன்றும் உள்ளது. கோயிலின் சித்திரை தெப்பத் திருவிழா, ஆவணி பெருநாள் திருவிழா, மார்கழி திருவாதிரை திருவிழா, மாசி திருக்கல்யாண திருவிழா ஆகியவை வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றன. சுசீந்திரம் கோயிலின் தேரோட்டமும் மிக புகழ் பெற்றது. sivan, விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூன்று தெய்வங்களும் இத்தலத்தில் குடிகொண்டிருப்பதால் இத்தலத்தில் எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம் வேண்டி நிறைய பக்தர்கள் இங்கு வேண்டிக் கொள்கின்றனர். தவிர உடல் பலம், மனபலம் ஆகியவை கிடைக்க இத்தலத்து ஆஞ்சநேயரிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். இத்தனை நன்மைகளை அருளும் இந்த திருத்தலத்தை தரிசிக்க வேறு காரணம் வேண்டுமா? நாகர்கோயில் கன்னியாகுமரி பாதையில் நாகர்கோவிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் கன்னியாகுமரியிலிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் சுசீந்திரன் தாணுமாலயன் கோயில் அமைந்துள்ளது. அதனால் இரண்டு ஊர்களிலிருந்தும் இத்தலத்தை எளிதில் அடையலாம், சுவாமி தரிசனம் செய்யலாம், நன்மைகள் யாவும் பெறலாம். ஓம் நமச்சிவாய.